சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் சேந்தனார் அருளிச் செய்த திருப்பல்லாண்டிலிருந்து ஒரு பாடல் காண்போம். பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாவித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பாலை உண்பதற்கு வியாக்கிரபாத முனிவர் புதல்வனாகிய உபமன்யு என்ற சிறுவன் விரும்பி பால் பெறாது அழுது வருந்த அவனுக்கு பாற்கடலையே அழைத்து வழங்கிய பெருமானாய், ஒரு காலத்தில் திருமாலுக்கு சக்கராயுதத்தை அருள் செய்தவனாய் நிலை பெற்ற தில்லை திருப்பதியிலே வேதம் ஓதும் அந்தணர்கள் வாழ்வதற்கு முதலாய் நிற்கின்ற சிற்றம்பலத்தையே இடமாக கொண்டு அருளை வழங்கி நாட்டியத்தை நிகழ்த்தும் எம்பெருமான் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க என்று வாழ்த்துவோமாக.